தவக்காலத்தினுடைய ஐந்தாவது ஞாயிற்றுக்கிழமை. கடந்த காலத்தை விட்டு புது வாழ்வுக்கு கடந்து செல்வதிலே கடவுளின் மன்னிப்பை உணர அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. முதல் வாசகத்தில் இஸ்ராயல் மக்களுக்கு எசாயா இறைவாக்கின் வாயிலாக செய்தி தரப்படுகிறது. உங்களது அடிமைத்தனத்திலிருந்து மீண்டு வந்து புது வாழ்வை புது நிகழ்வில் அனுபவிப்பீர்கள். பாலைவனத்தில் நீரூற்று, வறண்ட நிலம் நல்ல நிலமாக மாறுகிறது என்று பல உவமைகள் மூலம் இறைவாக்கினர் ஏசாயா எடுத்துரைக்கிறார். இயேசு வழியாக பெற்றுக்கொண்ட அந்த புது வாழ்விலே கடவுள் மன்னிப்பை உணர்ந்து புதிய இலக்கை நோக்கி ஓடுவதாக, அதற்கு எதை இழந்தாலும் அதெல்லாம் ஒரு இழப்பாக கருதவில்லை என்று புனித பவுல் சொல்வது இரண்டாம் வாசகத்திலே வாசிக்க கேட்கிறோம். தனது பெருமை, யூத குலத்திலே பிறந்த மகிமை, யூத மதத்தினுடைய அரும்பெரும் சட்டத்திட்டங்கள் எல்லாவற்றையும் இழந்து இயேசுவின் வழியாக மீட்பை பெற்றுக்கொண்டதாக அதிலே பெருமைப்படுகிறார். பாவி என்று அழைக்கப்பட்ட பெண், உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன, இனிமேல் பாவம் செய்யாதே, நான் தீர்ப்பிட மாட்டேன் என்று இயேசு பாவிகளை அரவணைக்கின்ற அந்த நிகழ்வு, பாவிகளுக்கு புது வாழ்வை தருகின்ற அந்த நிகழ்வை நற்செய்தி வாசகத்திலே வாசிக்க கேட்டோம். இந்த உலக மக்கள் பலருக்கு தீர்ப்பிடுவதிலும் பலரை பற்றி தீர்மானித்து பலவிதங்களிலே பேசுவதிலும் தங்கள் நேரத்தை செலவிடுவதை, சமூக வலைத்தளங்களிலே தங்களது உணர்வுகளை, தங்களது எண்ணங்களை, தீர்ப்புகளை வெளியிடுவதிலே மகிழ்ச்சி காண்கின்றார்கள். ஆனால் இயேசு பாவம் செய்யாதே போ, நான் தீர்ப்பிட மாட்டேன் என்று சொல்வதன் மூலம் நமக்கும் அந்த செய்தியை தருகிறார். நீ பாவம் செய்யாதே, நீ தீர்ப்பிடவும் செய்யாதே. பாவம் இல்லாதவன் முதலில் கல்லெறியட்டும் என்கிறார். யாரும் கல்லெறிய முடியாது. நாம் எல்லோரும் பாவிகள். இந்த தவக்காலம் அந்த பாவ நிலையை விட்டு புது வாழ்வை அனுபவமாக்கிக் கொள்ள அழைப்பு விடுக்கிறது. அதை உணர்வோம். இறைவன் வழியாக மன்னிப்பிலே அந்த மாண்பை பெற்றுக்கொள்வோம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.